ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Roja's Gallery சேனலில் பிரெட்டில் டோஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். ஹை ப்ரோட்டீன் உள்ள பாசிப்பருப்பு வச்சு தான் டோஸ்ட்டு. வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபில்லிங் செய்ய ரெடி பண்ணிக்கலாங்க. பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. லைட்டாக நைஸ் உப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டில் ஸ்டஃபிங்லாம் வச்சுக்கலாங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து ஸ்டஃபிங்காக ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் எல்லா பக்கமும். ப்ரெட்டில் ஸ்டஃபிங்லாம் வச்சாச்சுங்க. அடுத்ததாக சீஸு சீஸை வந்து ஒரு ஸ்லைஸ் வச்சுருக்கேங்க. அது மேலே ஒரு ப்ரெட் வச்சுக்கலாம். இல்லை சீஸ் வேணாம்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக தோசைக்கல் நல்லா காயுது. கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹை ப்ரோட்டீன் உள்ள ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. ப்ரெட்டை திருப்பி விட்டுக்கலாம். நாம செஞ்ச பிரெட் டோஸ்ட் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு, சிம்பிளான ஸ்நாக்ஸு. நாம செஞ்ச பிரெட் டோஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நல்ல சீஸோட அந்த பாசிப்பருப்போட நல்ல கார்லிக்லாம் டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம செஞ்ச பிரெட் டோஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.